மைனி, ராஜகுமாரே பொண்டாட்டிய கூட்டிட்டு வரானா மைனி? ஆமா லட்சுமி, நம்ம வள்ளியோட பழைய வீட்டுலதான் இனி இருக்க போறாவளாம். எப்படி நம்பி அவியல வீட்டுக்குள்ள விடியான்னு தெரியல. அந்த பாட்டி வாய வச்சுட்டு சும்மாயே இருக்காதே, வீணா வம்பு சண்டை எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். இப்ப அவிய நல்லா மாறிட்டாவல்ல சுந்தரி, பிரச்சனை ஒண்ணும் வராது சுந்தரி. பார்த்தா இப்ப வந்து நம்ம ராஜகுமாரன் அந்த பாட்டி எல்லாருமே நல்லா மாறிட்டாவ பாத்துக்க. அந்த பிள்ளைய நல்லா கவனிக்க மாதிரி தானே இருக்கு. எங்க அக்கா கவனிக்க, இங்க தானக்கா சுத்திட்டு கிடக்கா. பொண்டாட்டியும் பிள்ளையும் பாக்கிறதுக்கு எப்ப போவானோ வருவானோ தெரியல. போன மாதிரியே தெரியலல்லக்கா. தொட்டதுக்கெல்லாம் இப்படி குறை சொல்லிட்டு இருக்காத சுந்தரி. அவன் என் கூட வேலைக்கெல்லாம் வந்துகிட்டு தானே இருக்கான், நம்ம அதை பார்க்க தானே செய்யும். இப்படிதான் உங்க கூட வந்து கட்டட வேலைக்கு வந்துட்டு இருந்தா நல்ல பையன் சொல்லிதான் பூமாரியா அந்த பையனுக்கு கெட்டி வைக்கிறதுக்கு நீங்க பிளான் வச்சிருந்திய. சுந்தரி, கடந்த காலத்தை பத்தி எல்லாம் பேசாத. இங்க பாரு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்ப வேற ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி பிள்ளையும் பெத்து நல்ல குடும்ப பொறுப்பெல்லாம் வந்தாச்சு. சும்மா பழசையே சொல்லி சொல்லி இருக்காத. லட்சுமி அக்கா உடனே எதுக்கு இப்படி மூஞ்சிய தூக்கிட்டு இருக்கிறியேன்னு உண்மையை தானக்கா சொன்னேன். சரி, எல்லாம் எங்க தப்புதான். அவன் நல்லா பொண்டாட்டி பிள்ளைய கவனிச்சுக்கிட்டா நல்லதுதான். இனி ஒரு பிரச்சனையும் வராது சுந்தரி. ராஜகுமாரனுங்க வீட்டுல இருந்திருந்தா நமக்கு இங்கே இருந்து அங்க வரைக்கும் நடந்து போய் பார்க்கணும். அந்த பிள்ளை நம்மள்ட்ட சரியா பேசவும் செய்ய மாட்டா, உண்மையெல்லாம் மறைப்பா. ஆனா இப்ப பாரு, கடவுளா பார்த்து வள்ளி வீட்லயே உட்கார வச்சாச்சு. நம்ம தனியா கலையரசி எப்படி இருக்கான்னு போய் பார்க்கணும்னு அவசியமே இல்ல. இங்கேயே நம்ம வள்ளி வீட்டுக்கு போற மாதிரி பாத்துக்கலாம் பத்தியா? ஆமாக்கா, எல்லாம் சரிதான். சரி, நின்னு நின்னு நேரத்தை வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கோம். நமக்கு இனி போமா? இருந்தாலும் ஒரு வார்த்தை இந்த ராசகுமாரு நம்மள என் பிள்ளையும் பொண்டாட்டியும் கூட்டிட்டு வர போற வாருங்கன்னு கூப்பிட்டா இல்லையே. கீட்டி, அவரவர் வசதிக்கு தக்கதா எல்லாம் செய்வாவ. அதான் பிள்ளைய கூட்டிட்டு வரேன்னுட்டு இங்க கூப்பிட்டுருக்காவல்ல, வேற என்ன வேணும்? ஆமா, வர வர நீ ரொம்ப தான் பேசியா சுந்தரி, கொஞ்சம் வாயெல்லாம் அடக்கணும் கேட்டியா? காலத்திற்கேற்ப நம்மளும் மாறிதான் ஆகணும். சரிக்கா, எல்லாரும் என்னையே சொல்லுங்க. சரி போவோம் வாங்க.
இல்ல, நம்ம புது வீட்டுக்கு போகும்போது இந்த பழைய வீட்டுல கிடந்த கட்டிலு, பீரோ, அப்புறம் சேரு, மேசை இதெல்லாத்தையும் கொண்டு போண்டான்னு சொல்லிட்டிய. அது எல்லாமே இங்கதான் கிடக்கு. இப்ப என்ன செய்யுதுக்கு? அவியெல்லாம் இனி புதுசா நம்ம வீட்டுக்கு குடி வர போறாவ. அப்ப இந்த சாதனங்களெல்லாம் எங்க கொண்டு தள்ளதுக்கு?
எதுக்கு தள்ளணும் வள்ளி, எல்லாமே இங்கேயே கிடக்கட்டு.
அவியலுக்கு ஒரு மாதிரி இருக்காதா? அவிய சாதனங்கள் எல்லாம் வைக்கணும்னு ஆசையா இருக்கும்ல அவியலுக்கு. இப்ப நம்ம சாதனம் எல்லாம் கிடக்குது, இடைஞ்சலா இருக்கும் இல்லையா? என்ன செய்வோம்?
வள்ளி, நம்ம சாதனத்தை என்னத்துக்கு ஒரு ரூமுக்குள்ள அடைச்சி போட்டு அது வலையாம் பிடிச்சி தூசி ஆவி கடைசியில ஒன்னத்துக்கும் பயன்படுத்தாம நாசாவி தூர போடணும்.
அப்ப என்னதான் செய்யறதுக்கு? எல்லாம் இங்கேயே கிடக்கட்டுன்னு சொல்றீங்களா?
கிடந்துட்டு போட்டு அதைய பயன்படுத்திட்டு போட்டுன்னு சொல்லியே.
என்ன சொல்றிய?
ஆமா வள்ளி, ஆமா வள்ளி, ஏற்கனவே நம்ம புதிய சாதனங்கள் எல்லாம் வாங்கி புதிய வீட்டுக்கு பெய்யாச்சு. இந்த சாதனங்கள் எல்லாம் சும்மா தானே கிடக்கு. 2-3 கட்டில் கிடக்கு. நேரு ஒரு பெட்ரூம்ல கிடக்கு கட்டில, ராஜகுமாரே பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்கட்டு. இன்னொரு ரூம்ல தாத்தாயும் பாட்டியும் இருக்கட்டு. சரி, அடுத்து இன்னொரு ரூம்லயும் கட்டில் எல்லாம் கிடக்கு, மெத்தையும் இருக்கு. வாரவிய நீட்டா அதுல ஒரு நல்ல பெட்ஷீட் எல்லாம் போட்டு எடுத்து படுத்தா போதும். அதே மாதிரி சோபா இருக்கு, டிவி இருக்கு. சும்மா இருக்க நேரத்துல பாத்துட்டு போட்டு. வேற நாடுகள்ல எல்லாம் வாடகைக்கு வீடுன்னு கேட்டாக்கி எல்லா சாதனங்களையும் சேர்த்து தான் கொடுப்பாவ. நம்ம ஊர்ல மட்டும்தான் வீட்டை மட்டும் கொடுக்கும்.
சரி சரி, அப்ப இந்த பாத்திரங்கள்
பயன்படுத்திட்டு போட்டு வள்ளி, அவங்களுக்கு தேவையா இருந்தா பயன்படுத்திட்டு, தேவையில்லைன்னா அவைய ஒதுக்கி எங்கேயும் மாத்தி போட்டுட்டு. நம்ம என்ன அதெல்லாம் இனி வேணும்னா இருக்கும், வேண்டாம் இல்லையா? அது மாதிரி ஃபேனு
சொல்ல மறந்துட்டேன், இந்த சுவிட்ச் எல்லாம் சரியா மாத்திட்டீங்களா?
ஆமா ஆமா, அந்த நம்ம பெட்ரூம்ல ஒரு சுவிட்ச் மட்டும் ஏற்கனவே ஏதோ பட்டு உடஞ்சிட்டுன்னு சொன்னால அதை மட்டும் நான் நீட்டா மாத்திட்டேன். அப்புறம் எலக்ட்ரீஷியனை வச்சு எல்லா ரூம்லயும் கொஞ்சம் எல்லாம் செக் பண்ணிட்டேன் பாத்துக்க. தண்ணியும் வருது.
சரி சரி, எப்படியோ நல்லபடியா அவிய இருக்கணும்.
சரி வள்ளி, நம்ம இனி போமா?
சரி
வள்ளி,
ஏக்கா வாருங்கக்கா வாருங்க.
வள்ளி, எத்தனை மணிக்கு அவன் பிள்ளைய தூக்கிட்டு வரேன்னு சொன்னான்? 10 மணிக்கெல்லாம் வந்துருவேன்னு சொன்னான்.
சரி வள்ளி, நீ எல்லாரையும் கவனியே, நான் போறேன்னா.
ஏக்கா 10 மணிக்கு வாரேன்னு சொன்னான். ஒரு வேளை வரும்போது டிராபிக் அது இதுன்னு ஏதாவது இருக்குமா இருக்கும்.
ஆமா ஆமா, இப்ப எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் எல்லாம் நடக்கும்ல, அதனால கொஞ்சம் பையதான் வருமா இருக்கும்.
சரிக்கா, நீங்க வந்த சந்தோஷம், வந்து உட்காருங்கக்கா.
வள்ளி, இங்க ஏதாவது வேலை செய்யணுமா வள்ளி? வீட்டை ஏதாவது ஒட்டரை அடிச்சு தூக்க எடுக்க ஏதாவது செய்யணுமா?
வேண்டாங்க்கா, எல்லா வேலையும் நாங்க நேத்தைக்கே ஆள் வச்சு பார்த்துட்டோம்.
என்ன எல்லாரும் நேரம் மட்டும் வந்திருப்பிய போல இருக்கு, இப்பதான் வந்தோமா? சரி சரி. ஆமா வள்ளி, இந்த இங்க கிடக்க சாதனங்கள் எல்லாம் ஒதுக்கண்டாமா வள்ளி? அதைய பிள்ளை எடுத்துட்டு வந்த வழி எப்படி எல்லாத்தையும் ஒதுக்க முடியும்?
ஆமாக்கா, நானும் இதை பத்தி என்ன மாப்பிள்ளைகிட்ட கேட்டேன். கட்டிலு, பீரோ, அப்புறம் இந்த மேசை, சோபா செட்டு எல்லாத்தையும் மாத்தி எடுத்து ஒதுக்கி கொடுப்போமான்னு கேட்டேன். அவிய சொன்னாவ, இனிதான் நம்மளுக்கு இதெல்லாம் தேவையில்லல்ல, நாங்க தான் எங்க புது வீட்டுக்கு போகும்போது எல்லாமே புதுசா தானக்கா வாங்கினோம், பாத்திரம் முதற்கொண்டு.
அதனால
அதனால இதெல்லாம் அப்படியே சாதனங்கள் எல்லாம் கிடக்கட்டு, இனி அவிய வந்து இதுல பயன்படுத்திக்கிட்டு என்னத்துக்கு ஒருக்கா எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு நம்மளுக்கும் பயன்படாம வாரவியலுக்கும் பயன்படாம ஆக்கணும், சும்மா தானே கிடக்கு, சரி வாரவியா பயன்படுத்திட்டு போட்டுன்னு சொல்லிட்டாவக்கா.
ஏ கடவுளே, இந்த வீடு மொத்தமும் என்னென்ன நல்ல நல்ல பொருள் எல்லாம் இருக்கும் வள்ளி. ஏ வள்ளி, வாஷிங் மிஷின் கூட இருக்கும்ல அந்த வீட்ல?
ஆமாக்கா, வாஷிங் மிஷின் இருக்குது.
ஏ வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், கரண்ட் போனாக்கி கரண்ட் போத்த மாதிரி இருக்கும்ல, இன்வெர்டர் வரைக்கும் இந்த வீட்ல இருக்குவுக்கா. ஏ பாவி, இத முதல்ல சொல்லியிருந்தா நான் இந்த வீட்டுக்கு என் பெட்டி படுக்கையெல்லாம் சுருட்டிட்டு வந்திருப்பேன்ல வள்ளி. உனக்கு தான் நல்ல வீடு இருக்கு, உன் மாப்பிள்ளை நல்ல வேலை இருக்கு, சம்பளம் எல்லாம் உன் கையில தானே கொண்டு வந்து தாராவ. இப்ப இருக்க வீட்டுக்கு என்னதான் பிரச்சனை? என்னக்கா இப்படி சொல்லிட்டு? எந்த காலத்திலயே வச்ச பழைய வீடு, பழைய கட்டிலு, இன்னும் பழைய காலத்துல என் மாமனார் பயன்படுத்தின நாறு கட்டில தூர போடாம வச்சிருக்கியாவக்கா. நாறு கட்டில நல்லா இருந்தா வச்சிருக்க வேண்டியதுதானே. இப்ப எல்லாம் யார் நாரெல்லாம் வச்சு கட்டில எல்லாம் செய்யா? ஏ வள்ளி, ஆமா இவ்வளவு பெரிய வீட்டை நீ அவங்களுக்கு வாடகைக்கு கொடுத்தாலே எத்தனை ரூபா வள்ளி?
வாடகை 10,000 ரூபாக்கா.
வள்ளி 2000 ரூபான்னு தானே சொன்னா?
சும்மா இருங்கக்கா, இப்ப பாருங்க.
இந்த வள்ளி கேட்டுட்டே இருக்கேன், சொல்லு வள்ளி, எத்தனை ரூபா வாடகை?
ஏக்கா 10,000 ரூபா வாடகைக்கா, அட்வான்ஸ் 2 லட்சம் ரூபா.
ஏ கடவுளே, இந்த பழைய வீட்டுக்கு 2 லட்சம் ரூபா அட்வான்ஸ், மாசம் மாசம் 10,000 ரூபா வாடகையா?
ஆமாக்கா, நீங்க வேணா 11,000 ரூபா மாசம் தோறும் தந்தாக்கி இந்த வீட்டை அப்படியே உங்களுக்கே தந்துறேன், எல்லா சாதனத்தோடையும்.
ஆமா, ஃப்ரிட்ஜ் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, இந்த கேக் செய்வாவல்ல அவனோ எவ்வளோ? ஆமா ஆமா, கேக் செய்ய அவன் அதுவும் இருக்குது. எல்லா ரூம்லயும் கட்டில் கிடக்கு, 2 பெட்ரூம் இருக்குது. சோபா செட்ல உட்கார்ந்து டிவிய பார்க்கலாம்.
அதுக்கு வேணா நாங்களே ரீசார்ஜ் பண்ணி தந்து விடுவோம்க்கா, நீங்க அந்த ஃப்ரீயா டிவி பார்த்துக்கிடலாம்.
சரி, இந்த ராஜகுமாரனுக்கு 10,000 ரூபாய்க்கு இந்த வீட்டை கொடுத்துருக்கிறிய, அவன் எப்படி தருவான்? குடிகார பையன். அத அவ பாத்துக்கிடுவா, உன் வேலையை பாரு. வீடு வேணும்னா சொல்லுமா, இப்பவே நம்ம பேசி எடுத்து முடிவு பண்ணிடலாம். ஆமா, நாங்க என் மாப்பிள்ளை பிறந்து வளர்ந்த வீட்டுல இன்னும் தாராளமா இருக்கியோம். அதை விட்டுட்டு யாராவது வாடகை வீட்டுக்கு போவாங்களா? உன் வீட்டுலதான் ஃப்ரிட்ஜ் இல்ல, வாஷிங் மிஷின் இல்ல, ஒண்ணுமே இல்லல்ல. என்னத்தக்கா காய்கறி தோசை மாவெல்லாம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு வச்சு அதை தின்னு தின்னு நோய் தான்க்கா வரோம். நாங்க பாத்தீங்களாக்கா?
ஆமாமா, நம்ம அப்படியே எங்கேயா சடங்கு வீடு, விருந்து வீடு, அடுத்த வீடு, பக்கத்து வீடுன்னுட்டு வாங்கி எடுத்து சமாளிச்சிருவோம்ல, அப்படிதானக்கா?
என்ன இவ்வளவு நம்ம வாயே புடுங்காளுவ. இனி எது சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டு அப்படியே போயிடணும், வாயே திறக்கப்படாது. என்னம்மா சொல்லு, என்ன சிரிக்கியா? அக்காளுக்கு ஒரே தமாஷா போச்சு.
அண்ணா வந்தாச்சு எல்லாரும்.
ஐ, எங்க செல்லக்குட்டி வந்தாச்சு. ஐயய்யய்ய, இது என்னது? மாப்பிள்ளைக்கும் பொண்டாட்டிக்கும் சம்பந்தமே இல்ல, வேட்டி சட்டை கட்டிட்டு போயிருக்கா.
ஏக்கா அந்த வெயிலுக்கு இதுதான்க்கா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்.
ஏ சும்மா இரம்மா, பிள்ளைய தூக்கிட்டு முத முத வீட்டுக்கு வந்திருக்கியாவ, என்ன தொலைன்னு சொல்லி மனசை கஷ்டப்படுத்தாத. வாங்கம்மா வா. ஏட்டி, அடிக்கே வெயிலுக்கு கோட்டை சுட்டா போடுவாவ. என் பிள்ளைகளுக்கு பள்ளியோடத்துல நான் 2ஆம் தேதியில இருந்து பள்ளியோடம் திறந்தாச்சு, கோட்டை சுட்டு தான் போட்டுட்டு போவு. ஏட்டி, அமெரிக்கால ஏட்டி இருக்கோம் இல்ல குளிர் பிரதேசத்துல இருக்கோமா? நம்மளே மனுஷங்க சூடெடுத்து ஒரு மாதிரி சுருண்டு சுருண்டு இருக்கான். இதுக்கடையில நீ எனக்கு பேரனுக்கு துணியை கிண்டல் பண்றியாக்கும். சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்டேன் பாட்டி. கலையரசி மட்டும் நல்லா காஞ்சிபுரம் பட்டு கட்டியிருக்காளா? எனக்கு பேரன் வெயிலுக்கு இப்படி போட்டு வந்தோடனேயே இந்த வாய்க்கு மேல பல்ல வச்சு பேசிட்டு இருக்கா. இதுல எனக்கு பியாத்தி சாதாச்சியிலே கட்டிட்டு வந்தாக்கி ஒன்னும் இல்லாம கூட்டிட்டு வரான்னுட்டு ஊரு ஃபுல்லா கலைச்சு தள்ளுவா. உன்னைய பத்தி என்ன தெரியாதா? அப்படி பேசினாலும் குற்றம், இப்படி பேசினாலும் குற்றம். வாய மூடிட்டு நின்னியனா எல்லாருக்கும் நல்லா இருக்கும். அப்படியே நிக்கிறியா? ஏமா கலையரசி வாமா, முத முத இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, வா, எல்லாமே ரெடியா வச்சிருக்கோம், வா பாலை காய்க்கணும் அவ்வளவுதான். வாமா வந்து பாலை காய்ச்சிரு. நம்ம கரண்ட் அடுப்பு இங்கேயே கொண்டு வந்துட்டோம், நடு வீட்லயே வச்சு காய்ச்சிருமா. நான் போய் பாத்திரத்தையும் பாலையும் எடுத்துட்டு வந்துறேன். கலை பைய பார்த்து ஊத்துமா. கடவுளே, எல்லாரும் நல்லபடியா இருக்கணும். ஏ பியாத்தி, இந்த பால் பொங்கது மாதிரி உன் மனசுல சந்தோஷமும் சமாதானமும் நிரம்பி வழியணும்மா, நீ நல்லா இருக்கணும்டா. சரி சரி, பால் காஞ்சாச்சு, சீக்கிரமா எல்லாருக்கும் ஒரு ஒரு கப்பு ஊத்தி குடுமா.